கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆராதனை வேலை என்ற நிகழ்ச்சி மூலியமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தரை ஆராதிப்பது நம்முடைய வாழ்விலே எத்தனை மேன்மையான காரியம். அவரை நாமத்தை உயர்த்தி பாடும்போது சங்கீதக்காரன் சொன்னது போல, கர்த்தர் நன்மை செய்தபடினால் நான் அவரை பாடுவேன் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் நமக்கு கோடான கோடி நன்மைகளை செய்திருக்கிறார். அதனால் அவருடைய நாமத்தை உயர்த்தி பாடுவது அவருக்கு மாத்திரமே அது தகும். ஆராதனைக்கு உரியவர் அவர் மாத்திரமே, துதிக்கு பாத்திரர் அவர் ஒருவரே. அவருடைய நாமத்தை நாம் மேன்மைப்படுத்தி பாடும்பொழுது நமக்குள்ளாக மகிழ்ச்சி, ஆரோக்கியம், சந்தோஷம், சுகத்தை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நாம் ஜெபித்து ஆராதனைக்குள்ளாக கடந்து போகலாம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஆராதனை வேலை என்ற இந்த நிகழ்ச்சிக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த ஆராதனையில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் அபிஷேகம் பண்ணி ஆண்டவரே உம்மை உம்முடைய நாமத்தை உயர்த்தி பாடும்படி கர்த்தர் கிருபை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதாய் இருக்கிறது என்ற சங்கீத வார்த்தையின்படி ராஜா, அப்படி மேன்மைப்பட்ட அந்த நாமத்தை உயர்த்தி நாங்கள் பாடப்போகிறோம், துதிக்கப் போகிறோம். கர்த்தர் எங்களோடு கூட இருந்து வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம். அடியேனையும் இசைக்கருவி வாசிக்கிற பிள்ளையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். முற்றிலுமாய் எங்களை தாழ்த்துகிறோம். எல்லா துதிகன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. நாம் கர்த்தரை பாடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். முதல் பாடலே அவர் எந்தன் சங்கீதமானவர். வேதம் சொல்கிறது தாவீதை குறித்து, அவன் வாசிப்பதிலே தேறினவன், இஸ்ரவேலின் தேவனுடைய சங்கீதங்களை இன்பமாய் பாடக்கூடிய ஈசாயின் குமாரன் என்று வேதம் சொல்கிறது. அப்படியாய் நாம் தேவனை ஆராதித்து அவருடைய நாமத்தை உயர்த்தப் போகிறோம். அவர் எந்தன் சங்கீதமானவர். நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. அவர் எந்தன் சங்கீதமானவர், பலமுள்ள கோட்டையுமா, ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர், துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூதர் கணங்கள் போற்றும் தேவன் அவரே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூதர் கணங்கள் போற்றும் தேவன் அவரே. வேண்டிடும் பக்தர்களின் குறைகள் கேட்கும், வேண்டிடும் பக்தர்களின் குறைகள் கேட்கும். திக்கற்ற பிள்ளைகளின் தேவன் அவரே, திக்கற்ற பிள்ளைகளின் தேவன் அவரே. அவர் எந்தன் சங்கீத மாணவர், பலமுள்ள கோட்டையுமா, ஜீவனின் அதிபதி யான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். அவர் எந்தன் சங்கீத மாணவர். இரண்டு மூன்று பேர் எந்தன் நாமத்தினால் இருதயம் ஒருமித்த அவர் நடுவில். இரண்டு மூன்று பேர் எந்தன் நாமத்தினால் இருதயம் ஒருமித்த அவர் நடுவில். இருப்பேன் என்றவர் நமது தேவன், இருப்பேன் என்றவர் நமது தேவன். இரு கரம் தட்டி என்று வாழ்த்திடுவோம், இரு கரம் தட்டி என்று வாழ்த்திடுவோம். அவர் எந்தன் சங்கீத மாணவர், பலமுள்ள கோட்டையுமா, ஜீவனின் அதிபதி யான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். அவர் எந்தன் சங்கீத மாணவர். அல்லேலூயா. இரண்டு மூன்று பேர் என் நாமத்தினால் எங்கே ஒன்று கூடுகிறார்களோ அவர்கள் நடுவிலே நான் வருவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்போ நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து அவரை ஆராதிக்கும் போது கர்த்தருடைய ஆவியானவர் நம் நடுவிலே உலாவுகிற தேவனாய் இருக்கிறார். நிச்சயமாகவே அவர் நம்முடைய கண்மலையாய் இருக்கிறார், கோட்டையாய் இருக்கிறார், நம்முடைய பெலனாய் இருக்கிறார், நம்முடைய அரணாய் இருக்கிறார். அந்த கண்மலையை உயர்த்தி பாடும்பொழுது நிச்சயமாகவே நமக்கு மிகுந்த சந்தோஷம், மிகுந்த நம்பிக்கையும் மிகுந்த பலனையும் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். எந்த கண்மலையானவரே என்ற பாடலை பாடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே. உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழச் செய்தீர். உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழச் செய்தீர். தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே. எந்தன் பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. எந்தன் பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. இயேசு ராஜா என் பெலனானீர், எதற்கும் பயமில்லையே. இயேசு ராஜா என் பெலனானீர், எதற்கும் பயமில்லையே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே. எங்களுடைய பலவீன நேரங்களில் உம்மை ஆராதிக்கும் போது இயேசு ராஜரே எங்களுக்கு பலனாய் வருகிறீரே, எங்கள் பலனாய் இருக்கிறீரே, எங்களை பலப்படுத்துகிறீர்.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்ற உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்மை பாடும்போது, துதிக்கும் போது, ஆராதிக்கும் போது ஹல்லேலூயா, எங்களை பலப்படுத்துகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் சோர்ந்து போன நேரங்களெல்லாம் தேவனாகிய கர்த்தர் எங்களை பலப்படுத்தி உம்மை துதிக்கவும் ஆராதிக்கவும் வைக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ராஜா. உம்மைத்தானே நான் முழு உள்ளத்தோடு நேசிக்கிறேன் தினமும். உயிருள்ள நாளெல்லாம் உம்மைத்தானே நேசிப்பேன். உம்மைத்தானே நான் முழு உள்ளத்தோடு நேசிக்கிறேன் தினமும். உயிரோடு நான் வாழும் நாட்களெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறேன். ஆமாண்டவரே, உம்மைத்தாம்பா நாங்கள் நேசிக்கிறோம். உம்மைத்தாம்பா முழு உள்ளத்தோடு ஆராதிக்க வந்திருக்கோம். ஆண்டவரே, மாலை நேரத்தில் எங்களுக்கு வருகிற சோதனை அது காலையில் ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. மாலை நேரத்திலே அழுகை என்றாலே காலையில் ஆனந்தமே. மாலை நேரத்திலே அழுகை என்றாலே காலையில் ஆனந்தமே. இன்றைய துன்பமெல்லாம் நாளைய இன்பமாகும், நடப்பதெல்லாம் நன்மைக்கே. இன்றைய துன்பமெல்லாம் நாளைய இன்பமாகும், நடப்பதெல்லாம் நன்மைக்கே. அல்லேலூயா ஆராதனை, அல்லேலூயா ஆராதனை, அல்லேலூயா ஆராதனை, அல்லேலூயா ஆராதனை. உம்மைத்தானே நான் முழு உள்ளத்தோடு நேசிக்கிறேன் தினமும். உயிரோடு நான் வாழும் நாட்களெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறேன்.
நொறுங்கின இதயம் உடைந்த உள்ளம் அருகில் நீர் இருக்கின்றீர். நொறுங்கின இதயம் உடைந்த உள்ளம் அருகில் நீர் இருக்கின்றீர். ஒடுங்கி போன உள்ளம் தேடி காயம் கட்டுகிறீர். ஒடுங்கி போன உள்ளம் தேடி காயம் கட்டுகிறீர். அல்லேலூயா ஆராதனை, அல்லேலூயா ஆராதனை, அல்லேலூயா ஆராதனை, அல்லேலூயா ஆராதனை. உம்மைத்தானே நான் முழு உள்ளத்தோடு நேசிக்கிறேன் தினமும். உயிரோடு நான் வாழும் நாட்களெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறேன். நன்றி ஆண்டவரே. உங்களில் ஒருவன் சந்தோஷமாய் இருந்தால் அவன் சங்கீதம் பாட கடவன் என்று வேதம் சொல்கிறது அப்பா. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று நீர் சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் சந்தோஷமாய் இருக்கும்போது பாடும்படி ஆண்டவரே, நாங்கள் வேதனையில் இருக்கும்போது உம்முடைய நாமத்தை இன்னும் உயர்த்தி பாடும்படி எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களை பலப்படுத்துகிறீரே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்மை பாடும்படி கர்த்தர் கிருபை தந்திருக்கிறீரே. உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே. கர்த்தர் தாமே அப்பா எங்களை பாட வைக்கிறீரே, எங்களை துதிக்க வைக்கிறீரே, எங்களை ஆராதிக்க வைக்கிறீரே. உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. நன்றி ஆண்டவரே. பூமி எங்கும் உம்முடைய நாமம் எவ்வளவு மேன்மை உள்ளதா இருக்கிறது அப்பா. உம்முடைய நாமத்தை உயர்த்துவது ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவது அது ஆனந்த சந்தோஷம் என்று வேதம் சொல்கிறது. அதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம். உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே, உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன்? உமக்காக இல்லாமல் யாருக்காக வாழுவேன். நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை. உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. ஒவ்வொரு நாளும் உம்மை பாடுவது, உம்மை ஆராதிப்பது கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த பாக்கியமாய் இருக்கிறதே. நன்றி ராஜா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, வேதத்திலே நாங்கள் வாசிக்கிறோம், அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார் என்ற வார்த்தையின்படி ராஜா, நீர் தேவனாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருந்தும் எங்களுக்காக மனிதனாய் இறங்கி வந்தீரே. உமக்கு நிகரான தேவன் ஒருவருமே இல்லை ராஜா. நீர் ஒருவர் மாத்திரமே ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம். நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். நிகரே இல்லா தேவன் நீர், இணையில்லாத இனிமையும் நீர். இரக்கம் செய்யும் தகப்பன் நீர், இரக்கத்தில் ஐஸ்வர்யர் நீர். நிகரே இல்லா தேவன் நீர், இணையில்லாத இனிமையும் நீர். இரக்கம் செய்யும் தகப்பன் நீர், இரக்கத்தில் ஐஸ்வர்யர் நீர். ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை.
நன்றி ஆண்டவரே, நிகரே இல்லாத தேவனே, உம்மை துதிக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். குறைகள் போக்கிடும் நிறைவும் நீர், எங்கள் ஜீவ அப்பமும் நீர். சிறகின் நிழலாய் கூட வரும் எங்கள் மகிமையின் மேகமும் நீர். குறைகள் போக்கிடும் நிறைவும் நீர், என் ஜீவ அப்பமும் நீர். சிறகின் நிழலாய் கூட வரும் எங்கள் மகிமையின் மேகமும் நீர். ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை. நன்றி அப்பா. வான சேனைகள் தூதர் கூட்டங்கள் பாடிடும் வல்ல நாமமே. மூப்பர் யாவரும் விழுந்து வணங்கிடும் இணையற்ற வல்ல நாமமே. வான சேனைகள் தூதர் கூட்டங்கள் பாடிடும் வல்ல நாமமே. மூப்பர் யாவரும் விழுந்து வணங்கிடும் இணையற்ற வல்ல நாமமே. மரணக்கூறினை ஒடித்து எழும்பின யூதராஜ சிங்கமே, பாதாளத்தின் திறவு கோலினை கைகளில் நீர் உடையவரே. மரணக்கூறினை எழும்பின யூதராஜ சிங்கமே, பாதாளத்தின் திறவு கோலினை கைகளில் நீர் உடையவரே. நன்றி அப்பா. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, கொஞ்ச நேரம் உம்மை பாடும்படி ஆராதிக்கும்படி என் தேவனாகிய கர்த்தர் கொடுத்த நல்ல பாக்கியத்திற்காய் நாங்கள் நன்றி செலுத்துவோம். ஆராதனை வேலை என்ற நிகழ்ச்சியிலே ஆண்டவரே, இந்த ஆராதனை நேரத்தில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய ஆவியானவர் வந்து இறங்கினதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் கண்மலையும் கோட்டையுமாய் இருந்தவரே ஆண்டவரே அப்பா, எங்கள் துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றினவரே, நிகரே இல்லாத தேவனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, இன்றைக்கு இந்த நாளிலே உம்மை ஆராதிக்கும் போது அநேகருக்கு விடுதலை உண்டானது, மகிழ்ச்சி உண்டானது, சுகம் உண்டானது, ஆரோக்கியம் உண்டானது. அதற்காய் நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. கர்த்தர் அநேகரை பலப்படுத்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. பூமி எங்கும் உம்முடைய நாமத்தை மேன்மைப்படுத்தும்படி Zion T V மூலியமாய் கர்த்தர் ஆண்டவரே எல்லாரையும் எடுத்து ஆராதிக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இசைக்கருவி வாசித்த பிள்ளைகளையும் Zion டிவிக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் இன்னும் மென்மேலும் இந்த டிவியை ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாய் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். தொடர்ந்து உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Yeah.